வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மேலே கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் சிங்கப்பூர் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
சிங்கப்பூரில் வெளிநாட்டு ஊழியர்களை வேலைக்கெடுக்கும் நிறுவனங்கள் இனி உள்ளூர் ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என கூறப்படுகிறது. முன்னர் வெளிநாட்டு ஊழியர்களை வேலைக்கெடுக்கும் நிறுவனங்கள் சிங்கப்பூர் ஊழியர்களுக்கு குறைந்தது 1400 சம்பளம் கொடுக்க வேண்டும் என்ற விதி இருந்தது. இனி அவ்வாறு செய்தால் உள்ளூர் ஊழியர்களுக்கு சம்பளமாக 1600 கொடுக்க வேண்டும் என்ற அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. அதாவது 14% அதிகரிக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த புதிய மாற்றங்கள் வரும் ஜூலை 1 முதல் செயல்படுத்தப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அதேபோல ஒரு மணி நேரத்திற்கு 9 வெள்ளி என இருந்த பகுதி நேர ஊதியம் விரைவில் 10.50 வெள்ளியாக மாற்றப்பட உள்ளது. அதிகரித்து வரும் ஊதிய வளர்ச்சிக்கேற்ப இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் லாரன்ஸ் வோங் தனது பட்ஜெட் உரையில் தெரிவித்தார். வெளிநாட்டு ஊழியர்களை பணியமர்த்தும் அனைத்து நிறுவனங்களும் உள்ளூர் ஊழியர்களுக்கு தகுதி ஊதியத்தை வழங்க வேண்டும் என்பது வெளிநாட்டு ஊழியர்களை வேலைக்கமர்த்தும் நிறுவனங்களுக்கு மனிதவள அமைச்சகம் விதித்துள்ள ஊதிய வரம்பை குறிக்கும் என்றும் கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.